இன்றைய மன்னா ரோமர் 4வது அதிகாரம் 21வது வசனம். ரோமர் 4:21. தேவன் வாக்குத்தத்தம்பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். கடந்த ஒரு சில நாட்களாக ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் கர்த்தர் மேலே முழு நிச்சயமான ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். 100க்கு 100% நம்பினார். என்ன மாதிரி நம்பிக்கை? வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவர் வல்லவர். கர்த்தருடைய கரம் குறுகவில்லை. கர்த்தருடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிற கரம். கர்த்தருடைய கரம் பலத்த கரம். அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர். சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் அவர் நிறைய இடத்துல கேட்டிருக்காரு, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ, கர்த்தராலே ஆகாத காரியம் ஒன்றுண்டோ? இப்படி பல இடங்களில கர்த்தர் நம்மளை பார்த்து கேள்வி கேட்டிருக்கார். காரணம், அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய வல்லமையில அவர் குறைந்து போகவில்லை. ஆகவேதான் ஆபிரகாம் கர்த்தரை மகிமைப்படுத்தினாராம். நம்முடைய வாழ்க்கையில கூட அவர் யார் என்பதை நாம் அறியும் போது நாம் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சொன்னதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே அவரை மகிமைப்படுத்துங்கள், அவரை உயர்த்துங்கள். நிச்சயமாகவே நீங்களும் விசுவாசத்தில் வல்லவர்களாயிருப்பீர்கள். உங்களுடைய விசுவாசம் பலப்படும். மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன், அவருடைய கரம் குறுகி போகவில்லை, நீட்டப்பட்டிருக்கிற கரம் உங்களுக்காக பலத்த கிரியைகளை செய்கிற கரம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர். உங்களுடைய வல்லமையில நீங்க குறைந்து போகல, உங்க பலத்துல குறைந்து போகல. நாங்கள் உங்களை உயர்த்த விரும்புகிறோம், உங்களை மகிமைப்படுத்த விரும்புகிறோம். கர்த்தர் உம்முடைய ஜனத்துக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.